Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள் பெயர்கள் பார்த்தீங்கன்னா, தமிழில் ஒவ்வொரு பாடம் படிக்கும்போது அந்த பாடத்திற்குரிய தலைவர்கள், கவிஞர்கள், அறிஞர்களுக்குரிய அடைமொழிகள் வந்து படிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி தனியாக அதை மட்டும் நம்ம கொடுக்கும்போது, அதாவது அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள் sixth to twelfth standard அப்படின்னு நம்ம கொடுக்கும்போது, ஸோ அதை மட்டும் நீங்கள் தனியாக படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ இதை மட்டும் நல்லா தெளிவாகவும் வந்து படிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ அதனால தான் இந்த டைப் வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்குரியது வந்து பார்க்கலாம், சரிங்களா? இன்றைக்கு வந்து அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். கொஷின்ஸ் பார்க்கலாம். முத்தமிழ் காவலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் கி ஆ பெ விஸ்வநாதம். முத்தமிழ் காவலர் என்று அழைக்கப்படுபவர் கி ஆ பெ விஸ்வநாதம். வரலாற்று புலவர் என்று அழைக்கப்படுபவர் பாணர். வரலாற்று புலவர் என்று அழைக்கப்படுபவர் பாணர். பொய்யற்ற கீரன் என்று அழைக்கப்படுபவர் நக்கீரன். பொய்யற்ற கீரன் என்று அழைக்கப்படுபவர் நக்கீரன். சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர் ம பொ சிவஞானம். சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர் ம பொ சிவஞானம். திரைக்கவி திலகர் என்று அழைக்கப்படுபவர் ஆ மருதகாசி. திரைக்கவி திலகர் என்று அழைக்கப்படுபவர் ஆ மருதகாசி. நடிகவேல் என்று அழைக்கப்படுபவர் எம் ஆர் ராதா. நடிகவேல் என்று அழைக்கப்படுபவர் எம் ஆர் ராதா. முருகவேல் என்று அழைக்கப்படுபவர் மறைமலை அடிகள். தமிழ்வேல் என்று அழைக்கப்படுபவர் உமா மகேஸ்வரனார். சிலம்பொலியார் என்று அழைக்கப்படுபவர் செல்லப்பன். சிலம்பொலியார் என்று அழைக்கப்படுபவர் செல்லப்பன். தீரர் என்று அழைக்கப்படுபவர் சத்தியமூர்த்தி. தீரர் என்று அழைக்கப்படுபவர் சத்தியமூர்த்தி. அடுத்தது வந்து அகத்தியரினுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். தமிழ் முனிவன், மாதவ முனிவன், மாமுனி, குருமுனி, திருமுனி, முதல் சித்தர், பொதியில் முனிவன், அமர முனிவன், குடமுனி. இது எல்லாமே வந்து அகத்தியரினுடைய சிறப்பு பெயர்கள். அகைன் பார்க்கலாம். தமிழ் முனிவன், மாதவ முனிவன், மாமுனி, குருமுனி, திருமுனி, முதல் சித்தர், முதல் சித்தர் என்று அழைக்கப்படுபவர் அகத்தியர், பொதியில் முனிவன், அமர முனிவன், குடமுனி. தொல்காப்பியரினுடைய சிறப்பு பெயர்கள்: காப்பியனார், ஐந்திரம் நிறைந்தவன். தொல்காப்பியரினுடைய சிறப்பு பெயர்கள் காப்பியனார், ஐந்திரம் நிறைந்தவன். திருவள்ளுவரினுடைய சிறப்பு பெயர்கள்: நாயனார், தேவர், முதற் பாவலர், தெய்வ புலவர், நான்மகன், மாதானுபங்கி, சென்னா புலவர், பெருநாவலர், பொய்யில் புலவன், தெய்வ மொழி பாவலர். தெய்வ மொழி பாவலர், தமிழ் மாமுனி. இது ரெண்டும் புதுசு. தெய்வ மொழி புலவர் என்றும் தமிழ் மாமுனி எனவும் சிறப்பு பெயர் கொண்டவர் வந்து திருவள்ளுவர். அடுத்தது திருமூலரினுடைய சிறப்பு பெயர்கள்: முதல் யோகி, தத்துவ கவிஞர், தமிழ் சித்தர்களின் முதல்வர். முதல் சித்தர்னா அகத்தியர், தமிழ் சித்தர்களின் முதல்வர்னா திருமூலர், மூலன். திருமூலரினுடைய சிறப்பு பெயர்கள் முதல் யோகி, தத்துவ கவிஞர், தமிழ் சித்தர்களின் முதல்வர், மூலன். கபிலரினுடைய சிறப்பு பெயர்கள் புலன் அழுக்கற்ற அந்தணன். கபிலரின் சிறப்பு பெயர் புலன் அழுக்கற்ற அந்தணன், பொய்யா நாவிற் கபிலன், குறிஞ்சி கவி, நல்லிசை வாய்மொழி கபிலர், விரித்த கேள்விக்கு விலங்கு புகழ் கபிலன், குறிஞ்சி கபிலர். புலன் அழுக்கற்ற அந்தணன், பொய்யா நாவிற் கபிலன், குறிஞ்சி கவி, நல்லிசை வாய்மொழி கபிலர், விரித்த கேள்வி விளங்கும் புகழ் கபிலன், குறிஞ்சி கபிலர். ஔவையாரினுடைய சிறப்பு பெயர்கள் தமிழ் மூதாட்டி, தமிழ் பாட்டி, அருந்தமிழ் செல்வி, ஔவை. ஔவையாரினுடைய சிறப்பு பெயர்கள் தமிழ் மூதாட்டி, தமிழ் பாட்டி, அருந்தமிழ் செல்வி, ஔவை. இளங்கோவடிகளினுடைய சிறப்பு பெயர்கள் அரச துறவி, அடிகள். இளங்கோவடிகளின் சிறப்பு பெயர் அரச துறவி, அடிகள். சீத்தலை சாத்தனாரின் சிறப்பு பெயர்கள் தண்டமிழ் ஆசான், சாத்தான் நன்னூர் புலவர், சாத்தனார். சீத்தலை சாத்தனாரின் சிறப்பு பெயர்கள் தண்டமிழ் ஆசான், சாத்தன் நன்னூர் புலவர், சாத்தனார். காரைக்கால் அம்மையாரினுடைய சிறப்பு பெயர்கள் புனிதவதியார் அம்மை. காரைக்கால் அம்மையாரின் சிறப்பு பெயர்கள் புனிதவதியார் அம்மை. திருஞான சம்பந்தரினுடைய சிறப்பு பெயர்கள் ஞான சம்பந்தர், ஆளுடைய பிள்ளை. ஆளுடைய பிள்ளை அப்படின்றது திருஞான சம்பந்தரினுடைய இயற்பெயர். இன்தமிழ் இயேசுநாதர், திராவிட சிசு, கல்லாமல் கற்றவன், சுந்தரர் எனவும் வந்து அழைக்கப்படுறாரு. திருஞான சம்பந்தரினுடைய சிறப்பு பெயர்கள் ஞான சம்பந்தர், இன இன்தமிழ் இயேசுநாதர், திராவிட சிசு, கல்லாமல் கற்றவன், சுந்தரர். இவருடைய இயற்பெயர் வந்து ஆளுடைய பிள்ளை. உரை ஆசிரியர் என அழைக்கப்படுபவர் இளம்பூரணார். உரை ஆசிரியர் என்று அழைக்கப்படுபவர் இளம்பூரணார். மூவர் முதலிகள் யார்? ஆன்சர் அப்பர், சம்பந்தர், சுந்தரர். மூவர் முதலிகள் என்று அழைக்கப்படுபவர்கள் அப்பர், சம்பந்தர், சுந்தரர். திருநாவுக்கரசரினுடைய சிறப்பு பெயர்கள் மருள் நீக்கியார். திருநாவுக்கரசரின் இயற்பெயர் வந்து மருள் நீக்கியார். இவர் அப்பரடிகள், அப்பர், வாசிகர், தாண்டகவேந்தர், ஆளுடை அரசு, தர்மசேனர். அதாவது தர்மசேனர் சமண சமயத்தில் இருந்தபோது அவருக்கு தர்மசேனர் என்ற பெயர் இருந்தது. திருநாவுக்கரசர் என்பது இறைவன் வந்து இவருக்கு அளித்த பெயர். சைவ உலகின் செஞ்ஞாயிறு என போற்றப்படுறாரு. திருவாமூரார் எனவும் வந்து அழைக்கப்படுறாரு. திருநாவுக்கரசரினுடைய சிறப்பு பெயர்கள் இவருடைய இயற்பெயர் வந்து மருள் நீக்கியார். சிறப்பு பெயர்கள் வந்து அப்பரடிகள், அப்பர், வாசிகர், தாண்டகவேந்தர், ஆளுடை அரசு. த சமண சமயத்தில் இருந்தபோது தர்மசேனர் எனவும் வந்து அழைக்கப்பட்டிருக்காரு. திருநாவுக்கரசர் என்பது இறைவன் அவருக்கு கொடுத்த பெயர். சைவ உலகின் செஞ்ஞாயிறு எனவும் வந்து அழைக்கப்படுறாரு. திருவாமூரார் எனவும் வந்து அழைக்கப்படுறாரு. சுந்தரரினுடைய சிறப்பு பெயர்கள் ஆரூரார். சுந்தரரின் சிறப்பு பெயர்கள் ஆரூரார், திருநாவலூரார், வன்தொண்டர், தம்பிரான் தோழர், சேரமான் தோழர். சுந்தரரினுடைய சிறப்பு பெயர்கள் ஆரூரார், திருநாவலூரார், வன்தொண்டர், தம்பிரான் தோழர், சேரமான் தோழர். மாணிக்க வாசகரினுடைய சிறப்பு பெயர்கள் தென்னவன் பிரமராயன், அழுது அடியடைந்த அன்பர், வாதவூரடிகள், திருவாத ஊரார். சேக்கிழாரினுடைய சிறப்பு பெயர்கள் அருண்மொழி தேவர், உத்தம சோழ பல்லவன், தொண்டர் சீர் பரவுவார், ராமதேவர், தெய்வ புலவர். சேக்கிழாரினுடைய சிறப்பு பெயர்கள் அருண்மொழி தேவர், உத்தம சோழ பல்லவன், தொண்டர் சீர் பரவுவார், ராமதேவர், தெய்வ புலவர். பக்திசாரர் என்று அழைக்கப்படுபவர் திருமழிசை ஆழ்வார். பக்திசாரர் என்று அழைக்கப்படுபவர் திருமழிசை ஆழ்வார். நம்மாழ்வாரினுடைய சிறப்பு பெயர்கள் வேதம் தமிழ் செய்த மாறன், வேதம் தமிழ் செய்த மாறன், பராங்குசர், மாறன், சடகோபர், வைணவத்து திராவிட சிசு என அழைக்கப்படுறாரு. திராவிட சிசுனா திருஞான சம்பந்தம் முன்னாடி படித்தோம். வைணவத்தினுடைய திராவிட சிசு என அழைக்கப்படுற நம்மாழ்வார். வேதம் தமிழ் செய்த மாறன், குருகை காவலன். கண்ணகியினுடைய சிறப்பு பெயர்கள் கற்பின் கொழுந்து, மடக்கொடி. கண்ணகியின் சிறப்பு பெயர் கற்பின் கொழுந்து, மடக்கொடி. குலசேகர ஆழ்வாரினுடைய சிறப்பு பெயர் கொல்லிக்காவலன், கூடல் நாயகன், கோழியர் கோன். பெரிய ஆழ்வாரினுடைய சிறப்பு பெயர்கள் விஷ்ணு சித்தர், பட்டார் பட்டார்பிரான். பெரியாழ்வாரினுடைய சிறப்பு பெயர்கள் விஷ்ணு சித்தர், பட்டார்பிரான். ஆண்டாளினுடைய சிறப்பு பெயர்கள் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பைங்கொடி, சூடி கொடுத்த சுடர்கொடி, சூடி கொடுத்த நாச்சியார், பாவை நாச்சியார். விப்நாராயணன் என அழைக்கப்படுபவர் தொண்டரடி பொடியாழ்வார். விப்நாராயணன் என்று அழைக்கப்படுபவர் தொண்டரடி பொடியாழ்வார். திருமங்கை ஆழ்வாரினுடைய சிறப்பு பெயர்கள் நீலன், வரகலான், திருமங்கை மன்னன். சேரமான் தோழர் என்று அழைக்கப்படுபவர் சேரமான் பெருமாள் நாயனார். தமிழ் வியாசர் என்று அழைக்கப்படுபவர் நம்பியாண்டார் நம்பி. தமிழ் வியாசர் என அழைக்கப்படுபவர் நம்பியாண்டார் நம்பி. கவி சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படுபவர்கள் ஜெயங்கொண்டார் கம்பர், ஒட்டக்கூத்தர். கவி சக்கரவர்த்தி என மூன்று பேர் வந்து அழைக்கப்படுறாங்க.
ஜெயங்கொண்டார், கம்பர், ஒட்டக்கூத்தர். பரணி புலவர் என்று அழைக்கப்படுபவர் ஜெயங்கொண்டார். பரணி புலவர் என்று அழைக்கப்படுபவர் ஜெயங்கொண்டார். ஒட்டக்கூத்தரினுடைய சிறப்பு பெயர்கள்லாம் என்னென்னா கவி ராட்சசர், கௌட புலவர், காலக்கவி, சர்வஞ்ச கவி. ஒட்டக்கூத்தரின் சிறப்பு பெயர்கள் கவி ராட்சசர், கௌட புலவர், காலக்கவி, சர்வஞ்ச கவி. கம்பரினுடைய சிறப்பு பெயர்கள் கவி சக்கரவர்த்தி, விருத்த கவி, கவி பேரரசர். கம்பரினுடைய சிறப்பு பெயர்கள் கவி சக்கரவர்த்தி, விருத்த கவி, கவி பேரரசர். ஆசுகவி என்று அழைக்கப்படுபவர் காளமேக புலவர். ஆசுகவி என்று அழைக்கப்படுபவர் காளமேகம். அருணகிரிநாதரினுடைய சிறப்பு பெயர்கள் சந்தவேந்தர், சந்தகவி. அருணகிரிநாதரின் சிறப்பு பெயர்கள் சந்தவேந்தர், சந்தகவி. பெரிய ஜீயர் என்று அழைக்கப்படுபவர் மணவாள முனிகள். பெரிய ஜூயர் என்று அழைக்கப்படுபவர் மணவாள முனிகள். வீரமாமுனிவரினுடைய சிறப்பு பெயர்கள் செந்தமிழ் தேசிகர், உரைநடை இலக்கிய முன்னோடி. வீரமாமுனிவரின் சிறப்பு பெயர்கள் செந்தமிழ் தேசிகர், உரைநடை இலக்கிய முன்னோடி. முதல் நாவலாசிரியர் என்று அழைக்கப்படுபவர் வேதநாயகம் பிள்ளை. முதல் நாவலாசிரியர் என்று அழைக்கப்படுபவர் வேதநாயகம் பிள்ளை. எச் ஏ கிருஷ்ண பிள்ளையின் சிறப்பு பெயர்கள் தமிழ் பன்யன், கிறித்துவ கம்பர். எச் ஏ கிருஷ்ண பிள்ளையின் சிறப்பு பெயர்கள் தமிழ் பன்யன், கிறிஸ்துவ கம்பர். ஆசிய ஜோதி என்று அழைக்கப்படுபவர் புத்தர். ஆசிய ஆசிய ஜோதி புத்தர். ஆசியாவின் ஜோதி வந்து நேரு. ஞான தீப கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் வேதநாயக சாஸ்திரி. ஞான தீப கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் வேதநாயக சாஸ்திரி. ராமலிங்க அடிகளின் சிறப்பு பெயர்கள் வள்ளலார், சன்மார்க்க கவி, திருவருட்பிரகாச வள்ளலார், புரட்சி துறவி. மீனாட்சி சுந்தரனாரின் சிறப்பு பெயர்கள் பிற்கால கம்பர், நவீன கம்பர், மகாவித்வான், தலபுராண வேந்தர். தண்டபாணி சுவாமிகளினுடைய சிறப்பு பெயர்கள் திருப்புகழ் சுவாமிகள், முருகதாச சுவாமிகள், வண்ணச்சரபம். சூரிய நாராயண சாஸ்திரியினுடைய சிறப்பு பெயர்கள் திராவிட சாஸ்திரி, பரிதிமாற் கலைஞர். வீரத்துறவி என்று அழைக்கப்படுபவர் விவேகானந்தர். பாரதியாரினுடைய சிறப்பு பெயர்கள் உணர்ச்சி கவி, புதுமை கவி, தேசிய கவி, விடுதலை கவி, பாட்டுக்கொரு புலவன், சிந்துக்கு தந்தை, நீடுதுயில் நீக்க பா நீக்க வந்த நிலா, மகாகவி, வீரகவி. இது எல்லாமே பாரதியாரினுடைய சிறப்பு பெயர்கள். கவிமணி என போற்றப்படுபவர் தேசிக விநாயகம் பிள்ளை. வே ராமலிங்கம் பிள்ளையினுடைய சிறப்பு பெயர்கள் நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர், காங்கிரஸ் புலவன், தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர். பாரதிதாசனினுடைய சிறப்பு பெயர்கள் புரட்சி கவி, பாவேந்தர். திருவி கல்யாண சுந்தரனாரினுடைய சிறப்பு பெயர் தமிழ் தென்றல், திருவிகா.
பாலபாரதி என்று சிறப்பிக்கப்படுபவர் சாத்தூசு யோகியார். கலைமாமணி என சிறப்பிக்கப்படுபவர் கொத்தமங்கலம் சுப்பு. வாணிதாசனினுடைய சிறப்பு பெயர்கள் தமிழ்நாட்டு தாகூர், கவிஞரேறு, பாவலர்மணி. தமிழ்நாட்டு தாகூர் என்று அழைக்கப்படுபவர் வாணிதாசன். கண்ணதாசனினுடைய சிறப்பு பெயர்கள் கவியரசு, காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியர், முக முத்தையா. சுத்தானந்த பாரதியாரினுடைய சிறப்பு பெயர் கவியோகி மகரிஷி. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரினுடைய சிறப்பு பெயர் பொது உடைமை கவிஞர் பட்டுக்கோட்டையார். சுப்புரத்தினதாசத்தினுடைய சிறப்பு பெயர் சுரதா, கவி மாமன்னர், உவமை கவிஞர். சுப்புரத்தினதாசனினுடைய சிறப்பு பெயர் சுரதா, கவி மாமன்னர், உவமை கவிஞர். கவிக்கோ என அழைக்கப்படுபவர் அப்துல் ரஹ்மான். கவிக்கோ என அழைக்கப்படுபவர் அப்துல் ரஹ்மான். தமிழின் முதல் சிறுகதை ஆசிரியர் ஜி போப். தமிழின் முதல் சிறுகதை ஆசிரியர் ஜி போப். கவி பேரரசு என அழைக்கப்படுபவர் வைரமுத்து. கவி பேரரசு வைரமுத்து. மு கதிரேசன் செட்டியாரின் சிறப்பு பெயர் பண்டிதமணி மகா மகோத்பாத்தியாயர். பெருமலை புலவர் என்று அழைக்கப்படுபவர் போவே சோமசுந்தரனார். பன்மொழி புலவர் என்று அழைக்கப்படுபவர் க அப்பாத்துரையார். டாக்டர் தேப்பு மீனாட்சி சுந்தரனாரின் சிறப்பு பெயர் பன்மொழி வித்தகர் ராவ் பகதூர். மு வரதராசனாரினுடைய சிறப்பு பெயர் மூவா, சென்னை நாவலாசிரியர், தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா. காமராசரினுடைய சிறப்பு பெயர்கள் கர்ம வீரர், கல்வி கண் திறந்தவர் காமராசர். கலைவாணர் என்று அழைக்கப்படுபவர் என் எஸ் கிருஷ்ணன். நடிகவேல் என்று அழைக்கப்படுபவர் எம் ஆர் ராதா. தமிழ் நாடக தந்தை என அழைக்கப்படுபவர் பம்மல் சம்பந்த முதலியார். நாடக தலைமை ஆசிரியர், தமிழக நாடக தலைமை ஆசிரியர் என அழைக்கப்படுபவர் சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக பேராசிரியர் என அழைக்கப்படுபவர் பரிதிமாற் கலைஞர். நா காமராஜரினுடைய சிறப்பு பெயர்கள் வானம்பாடி, உருவக கவிஞர். சிற்பி என்று அழைக்கப்படுபவர் பாலசுப்பிரமணியன். மீரா என அழைக்கப்படுபவர் மீ ராஜேந்திரன். சொல்லின் செல்வர் இலக்கியத்தில் ராபி சேதுபிள்ளை. சொல்லின் செல்வர் அரசியல்ல இ வி கே சம்பத். சொல்லின் செல்வர் என செயலில் அழைக்கப்படுபவர் வந்து அனுமன். சொல்லின் செல்வன், செல்வன் நா அனுமன். தமிழர் தந்தை என்று அழைக்கப்படுபவர் சிபோ ஆதித்தனார். ஈவேராவினுடைய சிறப்பு பெயர்கள் தன்மான இயக்க தந்தை, தமிழர் இயக்க தந்தை, பகுத்தறிவு பகலவன், பெரியார், வைக்கம் வீரர், தெற்காசியாவின் சாக்ரடீஸ், தமிழ்நாட்டின் ரூசோ, சுயமரியாதை சுடர், பெண்ணின போர் முரசு, புத்துலக தொலைநோக்காளர், வெண்தாடி வேந்தர், ஈரோட்டு சிங்கம். இது எல்லாமே வந்து பெரியாரினுடைய சிறப்பு பெயர்கள்.
வியாக்கரண சக்கரவர்த்தி என அழைக்கப்படுபவர் பெரியவாச்சான் பிள்ளை. வனக்களஞ்சிய புலவர் என்று அழைக்கப்படுபவர் அமீது இப்ராஹிம். சதாவாதனி என அழைக்கப்படுபவர் செய்குத்தம்பி பாவலர். தமிழ்நாட்டு வால்டர் ஸ்காட் என்று அழைக்கப்படுபவர் கல்கி. சுஜாதா என்று அழைக்கப்படுபவர் ரங்கராஜன். தமிழ் அண்ணல் என்று அழைக்கப்படுபவர் டாக்டர் ராமபெரிய கருப்பன். திவ்ய கவி என அழைக்கப்படுபவர் அழகிய மணவாளதாசர். ஆறுமுக நாவலரினுடைய சிறப்பு பெயர்கள் வசன நடை கைவந்த வல்லார், தற்கால தமிழ் உரைநடை தந்தை என அழைக்கப்படுபவர் ஆறுமுக நாவலர். பாலைவன கவி என்று அழைக்கப்படுபவர் பெருங்கடுங்கோ. நாவலர் என்று அழைக்கப்படுபவர் சோமசுந்தர பாரதியார். கரந்தை கவியரசு என்று அழைக்கப்படுபவர் வெங்கடாச்சலம் பிள்ளை. பேராசிரியர் என அழைக்கப்படுபவர் வையாபுரி பிள்ளை. வாசிக கலாநிதி என அழைக்கப்படுபவர் கி. வா. ஜெகநாதன். சைவமணி என அழைக்கப்படுபவர் ஆசா ஞானசம்பந்தன். ரசிகமணி டி கே சிதம்பரம். பழைய நாரதர் என அழைக்கப்படுபவர் சுப்பிரமணிய சிவா. கரிசல் எழுத்தாளர் கி ராஜநாராயணன். எழில் முதல்வன் மா ராமலிங்கம். தமிழ்வாணன் என அழைக்கப்படுபவர் ராமநாதன். படிம கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் மு மேத்தா. இலக்கிய சித்தர் என்று அழைக்கப்படுபவர் வலம்புரி ஜான். சோய் என்று அழைக்கப்படுபவர் ராமசாமி. ஜெகதீசனினுடைய சிறப்பு பெயர் தமிழன்பன் விடிவெள்ளி. வ உ சியினுடைய சிறப்பு பெயர் கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல், தென்னாட்டு திலகர். தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் அறிஞர் அண்ணா. ராஜாஜியினுடைய சிறப்பு பெயர் மூதறிஞர் அரசியல் சாணக்கியர். ராமானுஜத்தின் சிறப்பு பெயர் திருப்பாவை ஜூயர், வைணவத்தின் வளர்ப்பு தாய். கல்யாண்ஜி என்று அழைக்கப்படுபவர் வனதாசன். தென்னாட்டு போஸ் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இந்து புத்த சமய மேதை முத்துராமலிங்கம். தென்னாட்டு ஜான்சிராணி அஞ்சலை அம்மாள். தென்னாட்டு பகத்சிங் வாஞ்சிநாதன். தமிழ் தேனி என அழைக்கப்பட்டவர் மயிலை சீனி வெங்கடசாமி. இந்த வீடியோவில் வந்து அடைமொழியால் குறிக்கப்படும் அறிஞர்கள் பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு இந்த டைப்ஸ் வீடியோஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நோட் இருந்தால் எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.